சென்னை, செங்கல்பட்டு, டெல்டா உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் தொடர் மழை பெய்து வரும் நிலையில் மக்கள் எந்தவித பாதிப்பும் இன்றி பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தன் சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருக்கும் அவர், கடந்த டிசம்பர் மாதம் ஏற்பட்ட மழை வெள்ளத்தால் வாழ்வாதாரத்தை இழந்த சென்னை மற்றும் தென் மாவட்ட மக்கள் அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வருவதற்குள்ளாகவே மீண்டும் கனமழை பெய்ய தொடங்கியிருப்பதாக கூறியுள்ளார். சென்னை, செங்கல்பட்டு, டெல்டா உள்ளிட்ட பத்துக்கும் அதிகமான மாவட்டங்களில் பலத்த கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் எச்சரிக்கையை விடுத்திருக்கும் வானிலை ஆய்வு மையம் அடுத்த இரு தினங்களுக்கு பதினோரு மாவட்டங்களில் பலத்த மழை பெய்ய வாய்ப்பு என தெரிவித்திருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வானிலை ஆய்வு மையத்துடன் முறையான தொடர்பில் இருந்து அவர்கள் விடுக்கும் எச்சரிக்கையை சரிவர கண்காணித்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை துரிதமாக மேற்கொண்டால் மழை பாதிப்பின் தாக்கம் பெரிய அளவில் இருக்காது என பொதுமக்கள் கருதுவதாகவும் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் தெரிவித்துள்ளார். அடுத்த இரு தினங்களில் பெய்யக்கூடிய மழையால் ஏற்படும் பாதிப்புகளை முன்கூட்டியே கண்காணித்து தகுந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதோடு மழைக்காலங்களில் பரவக்கூடிய நோய் தொற்றுகளிலிருந்து மக்களை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தமிழக அரசை கழக பொதுச் செயலாளர் அவர்கள் வலியுறுத்தி கேட்டுக் கொண்டுள்ளார்.